தயவு செய்து சிவன் கோவிலில் மட்டும் கையை தட்டிவிடாதீர்கள். சிவன் கோவிலுக்கு செல்லும் பல பக்தர்கள் சிவனை வணங்கிவிட்டு கோவிலை சுற்றி வருவார்கள். அப்போது கண்டிப்பாக சண்டிகேஸ்வரரை வணங்காமல் வர முடியாது. பக்தர்கள் சண்டிகேஸ்வரரை வணங்கும் போது இரு கைகளையும் தட்டி வணங்குகிறார்கள். இப்படி வணங்குவது மிகப்பெரிய தவறு. இவர் எப்போதும் சிவனை நினைத்து தவத்தில் இருப்பவர். சிவனை வணங்கிவிட்டு வரும் பக்தர்கள் சண்டிகேஸ்வரரிடம் சென்று மெதுவாக பேச வேண்டும். சண்டிகேஸ்வர பகவானே, நான் இப்போது சிவனை வணங்கிவிட்டு வருகிறேன். இந்த கோவிலில் இருக்கும் எந்த ஒரு பொருளின் மீதும் ஆசைப்படவில்லை. மனதில் சிவனை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த கோவிலில் இருக்கும் எதையும் நான் எடுத்து செல்லவில்லை. சிவன் ஒருவரே என் மனதில் இருக்கிறார். என் கைகளை பாருங்கள் என்று கைகளை மெதுவாக சத்தம் வராதவாறு தடவியோ உதறியோ காட்டி வணங்க வேண்டும். ஏனென்றால் சத்தமாக பேசினாலோ சத்தமாக கைகளை தட்டினாலோ சண்டிகேஸ்வரரின் தவம் கலைந்துவிடும். அதனால் சண்டிகேஸ்வரரின் கோபத்திற்கு ஆளாக நேரலாம். தன் தவத்தை கலைத்த தன் தந்தையின் காலையே கோடாரியால் வெட்டியவர்தான் சண்டிகேஸ்வரர். எனவே இனி சிவன் கோவிலில் சண்டிகேஸ்வரரை வணங்கும் போது இவ்வாறு வணங்குங்கள்.